அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார சபையின் இருபத்தி எட்டு தொழிற்சங்கங்களை சேர்ந்த ஊழியர்கள் இன்று சுகஹீன விடுமுறை. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு கடலுக்கு செல்வதை தவிர்க்குமாறு மீனவர்களுக்கும் கடற்சார் ஊழியர்களுக்கும் அறிவுறுத்தல். சீதுவ துப்பாக்கிச் சூடு தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது. இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் திடீர் ராஜினாமா. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மின்சார சபையின் இருபத்தி எட்டு தொழிற்சங்கங்களை சேர்ந்த ஊழியர்கள் இன்று சுகஹீன விடுமுறையை பதிவு செய்வதற்கு தீர்மானித்துள்ளனர். மின்சார சபை ஊழியர்களின் சலுகைகள் பாதுகாக்கப்படும் வகையில் ஒன்றிணைந்த உடன்படிக்கையொன்றை மின்சார சபையிடம் கோரி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப நிபுணர்கள் சங்கத்தின் தலைவர் கோசல அபேசிங்க தெரிவித்துள்ளார். சேதுவ ராஜபக்ச மாவட்டத்தில் துப்பாக்கிச் சூட்டை நடத்தி ஒருவருக்கு காயம் ஏற்படுத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது விசாரணைக்குட்படுத்தப்பட்டு வருவதாக போலீசார் கூறினர். நேற்றிரவு நடத்தப்பட்ட குறித்த தாக்குதலில் தேசிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரின் தந்தை காயமடைந்தார். அவர் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர் என போலீசார் குறிப்பிட்டனர். கடையொன்றுக்கு முன்பாக அவர் நின்று கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் துப்பாக்கிதாரியினால் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பியோடியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் இதுவரை தெரியவரவில்லை. நாடளாவிய ரீதியில் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதற்கான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிக்கின்றார். முப்படையினர், போலீசார் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு வருவதாக அமைச்சர் கூறியுள்ளார். கிருளப்பனை போலீஸ் பிரிவில் உள்ள வீடுகளின் கிருளப்பனை போலீசார் இராணுவத்தினர் இணைந்து நேற்றிரவு சோதனை நடவடிக்கை முன்னெடுத்தனர். வாகனங்களை சோதனை செய்வதற்கான விசேட சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர்.
எதிர்காலத்தில் இதுபோன்ற விசேட சுற்றி வளைப்புகள் நாடளாவிய ரீதியில் முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அதற்காக பொதுமக்களின் ஒத்துழைப்பினை எதிர்பார்ப்பதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவிக்கின்றது. போலீஸ் சேவையில் மேலும் இரண்டாயிரத்து ஐநூறு பேரை இணைத்துக் கொள்வதற்கு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். போலீஸ் கான்ஸ்டபிள் மற்றும் போலீஸ் உப பரிசோதகர்கள் இவ்வாறு இணைத்துக் கொள்ளப்படவுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். குறித்த இரண்டாயிரத்து ஐநூறு போலீஸ் அதிகாரிகள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட பின்னர் மேலும் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளனர். பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் ஒன்று கூட உள்ளது. இன்று முதல் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வரை இந்த வாரம் பாராளுமன்றம் கூட உள்ளது. ஊழியர்களின் தேசிய குறைந்தபட்ச சம்பள சட்டம் மூலம் ஊழியர்களுக்கான வரவு செலவு நிவாரண கொடுப்பனவுகள் சட்டம் மூலம் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் இன்று நடைபெறவுள்ளது. குறித்த சட்டமூலங்கள் கடந்த மூன்றாம் தேதி முதல் வாசிப்புக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. இதனிடையே மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சபை ஒத்திவைப்பின் போது எதிர்க்கட்சி பிரேரணைகள் முன்வைக்கப்படவுள்ளது. சிறுபோக நெல் அறுவடை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த காலப்பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதுடன் அம்பாறை மாவட்டத்தில் அதிகளவில் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெற்சந்தைப்படுத்தல் சபை குறிப்பிட்டுள்ளது. கிளிநொச்சி பொருளாதார மத்திய நிலையத்தில் உள்ள நெல் சந்தைப்படுத்தல் சபையின் வடமாகாண களஞ்சிய சாலையின் நெல் கொள்வனவு முன்னெடுக்கப்படுகின்றது. நாடு, வெள்ளை, சிவப்பு உள்ளிட்ட நெல் வகைகள் கொள்வனவு செய்யப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் அறுவடை செய்த நெல்லினை களஞ்சிய சாலைக்கு வழங்கி வருகின்றனர்.
அரசாங்கம் ஒரு நிர்ணய விலையை நியமிச்சிருக்குது. அது எங்களால் அதை பாராட்டக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து இப்படியான நடவடிக்கைகளை அதை செய்து கொண்டிருக்கணும் அரசாங்கம். மற்றது பச்சை நெல்லை கூட எடுக்கக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு முயற்சியை அவர் மேற்கொள்ளணும். நெல் அறுவடை செய்கிற போகத்திலேயே விலையை நிர்ணயிச்சிருக்கணும். இது ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, வெளி மார்க்கெட்காரர் வந்து போட்டி போட்டு எடுக்கக்கூடிய மாதிரி ஒன்று இருக்கும். அப்போ விவசாயிகளுக்கு பெருசாக பாதிப்பு வராது.
இந்த அரசாங்கம் நூற்றி இருபது ரூபா. இந்த முறை சிவப்பு நெல்லை தான் கட்டினோம், வெள்ளை நெல்லும் கட்டினோம். பார்த்து இந்த முறை கொஞ்சம் பரவாயில்லை கணக்காரரு.
இப்படி ஒரு விலை இப்படி அரசாங்கம் நிறைய கட்டிக்கிட்டு இருக்கோம் இருந்தால் நமக்காரர் விவசாயிகள் கொஞ்சம் ஊக்கமாக செய்யலாம் எல்லாத்தையும்.
இது ஒரு நல்ல விடயம். இந்த நெல் சந்தை படுத்தும் சபையினர் உடனடியாக நாங்கள் செய்து எல்லாமே செய்து சந்தைப்படுத்துறதுக்கு சுகமான ஒரு வழியை உண்டாக்கி தந்ததற்கு நன்றி. அதோட நாங்கள் இதுக்கு முந்தின அரசாங்கத்தில் அந்த நெல்லுகளை சரியான நேரத்துக்கு விற்க முடியாமல் போயிடும். விவசாயிகளுக்கு நிறைய கஷ்டப்படுறது. இந்த அநேகமாக கூடுதலாக எல்லாரும் இந்த நெல்லை விற்று தான் இதை இந்த திருப்பி திருப்பி செய்வதற்கு ஊக்கப்படுறதுக்கு எங்களுக்கு இந்த நெல் சந்தைப்படுத்தி செய்த இந்த சபை இந்த நெல் வந்து கிளிநொச்சியிலே வந்து செய்கிறபடியால் எங்களுக்கு உடனே கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் முள்ளியவளை புதுக்குடியிருப்பு ஒட்டுச்சுட்டான் பகுதிகளில் நெல் சந்தைப்படுத்தல் சபையின் களஞ்சிய சாலையில் நெற்கொள்வனவு முன்னெடுக்கப்படுகின்றது. நாடு வெள்ளை சிவப்பு நெல்கள் ஒரு கிலோ நூற்றி இருபது ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்படுவதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்ட விவசாயிகள் தமது அறுவடையினை நெல் களஞ்சிய சாலையில் நேற்றும் கொடுத்திருந்தனர்.
இதில் அரசாங்கம் நிர்ணயிச்சதில் எங்களுக்கு சந்தோஷம். பிரைவேட் மில்லுகளை விட இது கூடுதலாக கிடைக்குது எங்களுக்கு. அது காசுகளும் உடனே கிடைக்கக்கூடியா இருக்குது. இப்போ ரெண்டாயிரம் நெல்லை கொடுத்தா நாளைக்கு எடுக்கக்கூடியா இருக்குது.
விதைச்சி இவ்வளோ காலம் பச்சையாக தான் கூடுதலாக கொடுத்து கொண்டு இருந்தாங்க. இப்போ இவையில் அறிவிச்ச பிறகு எங்களோட நெல்லை காய பண்ணி இவைக்கு கொடுக்குறதுக்கு இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். இவையோட விலை வந்து இப்போ நூற்றி இருபது ரூபாய்க்கு கிலோ எடுக்கணும். இப்போ இவையில் இந்த விலைக்கு எடுத்தினோம்னா எங்களுக்கு ஓரளவுக்கு விவசாயிகளை பெருசாக தாக்காத முறையில் ஓகே இருக்குது. ஆனால் இவ்வளோ காலம் இருந்த அரசாங்கத்தை விட இப்போ எங்களுக்கு ஓரளவு முன்னேற்றம் என்றால் இதுக்கு முதல் கூடுதலான தனியார் நெல்லுகளை கொள்வன செய்த பிறகுதான் இந்த நெல் கொள்வன செய்கிறது. இந்த முறையும் கொஞ்சம் பிந்தினாலும் ஓரளவுக்கு எங்களுக்கு ஓகேயா இருக்கணும்டா.
சிறுமுகத்தில் அறுவடை செய்யப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு மெட்ரிக் டன் நெல் இதுவரை கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்துள்ளார். ஆயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு மெட்ரிக் டன் நெல் அம்பாறை மாவட்டத்தில் அதிகம் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை குறிப்பிட்டுள்ளது. முல்லைத்தீவு முன்னூற்று பதினெட்டு, வவுனியா ஐம்பத்தெட்டு, புத்தளம் அறுபத்து நான்கு, கிளிநொச்சி இருபத்தி எட்டு மெட்ரிக் டன் நெல் இதுவரை கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் சபை சுட்டிக்காட்டியுள்ளது. இம்முறை சிறுபோகத்தில் சுமார் இரண்டாயிரத்து இரண்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஈரமா நெல்லை கொள்வனவு செய்வதற்கான முறைமையொன்று தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கு தேவையான நடவடிக்கைகள் தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் பிரதி அமைச்சர் கூறினார்.
ඇත්තටම ගිය කන්නතම අපේ ගබඩාවට දී ලැබුණේ ටොන් පනස් නවය.
கடந்த போகத்தில் களஞ்சிய சாலைகளுக்கு ஐம்பத்தொன்பது மெட்ரிக் டன் நெல் கிடைத்துள்ளது. இம்முறை சிறுபோகத்தில் சுமார் இரண்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் கொள்வனவு விவசாயிகளிடமிருந்து பெறப்பட்டுள்ளது.
හැබැයි මේ වෙනකොට ගබඩාව ටොන් ගබඩාවක් අපිට ටොන් දෙදහක වැඩි ප්‍රමාණයක් කොට මංගලයට දෙවියන්
மேலும் பல மாதிரி நெல்லையும் வழங்கியுள்ளனர். முன்னரை விட விவசாயிகள் நெல்லை எம்மிடம் வழங்க வேண்டும் என்ற எண்ணம் விவசாயிகளிடம் உருவாகியுள்ளது.
සහ තව පුද්ගලයන් ටිකක් වෙන්න සාම්පල් දීලා තියෙනවා.
இன்னமும் ஈரநெல்லை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை.
ඒ නිසා වෙනදා නැති උනන්දුවක් ගොවීන් පැත්තෙන් අපේ සංඝ සාපේක්ෂව අපි ලබා තිබෙන තත්ත්වය.
ஈரநெல்லை பெற்றுக்கொள்வதற்கான வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. பிரதிநிதிகளை இணைத்துக் கொண்டு இது தொடர்பான ஆரம்பகட்ட பணிகளை நாம் முன்னெடுத்து வருகின்றோம்.
ඒ වගේම තමයි දෙකදී මෙතෙක් වී ගබඩාවට ගත්තේ නෑ.
நெல்லுக்காக அரசாங்கம் நிர்ணயிக்கப்பட்ட விலையை நியமித்துள்ளது.
නමුත් දැන් දෙක වී ගැනීමටත් අපි වැඩ පිළිවෙලක් හදලා තියෙනවා.
நாடு நூற்றி இரண்டு ரூபாய், சம்பா நூற்றி ஐந்து ரூபாய், கீரி சம்பா நூற்றி பன்னிரண்டு ரூபாவுக்கும் பெற்றுக்கொள்ளப்படுகின்றது.
ඒ අනුව පත්තර දැන් දාලා හතර ඒජන්ට් අතරමැදි නියෝජිතයෝ ලියාපදිංචි කරගෙන නියෝජිතයෝ හරහා හිත වී ගන්න වැඩ පිළිවෙලකුත්
எண்பது ரூபாவிற்கும் தொண்ணூறு ரூபாவுக்கும் விற்கப்பட்ட நெல் இன்று இந்த விலைக்கு கொள்வனவு செய்யப்படுகின்றது.
මේකත් විශාල සහ.
நாட்டின் சில பகுதிகளுக்கு சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. சப்ரகமுவ மாகாணம் மற்றும் நுவரெலியா, கண்டி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல், வடமத்திய மாகாணங்களிலும் இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் இடைக்கிடையே மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இந்திய குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் தனது பதவியை நேற்று ராஜினாமா செய்துள்ளதுடன் தனது ராஜினாமா கடிதத்தை இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு அனுப்பியுள்ளார். உடல்நலக்குறைவு மற்றும் மருத்துவ காரணங்களால் பதவியிலிருந்து உடனடியாக விலகுவதாக அவர் அறிவித்துள்ளார். நாட்டின் பதினான்காவது குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட ஜெகதீப் தன்கரின் ஐந்து ஆண்டுகால பதவிக்காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் திகதியுடன் நிறைவடைகின்றது. இந்த நிலையில் அவர் திடீர் ராஜினாமா அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ராஜஸ்தான் மாநிலத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி பிறந்த இவர் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாஜகவில் இணைந்து கொண்டார். இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை மேற்கு வங்க ஆளுநராக பணியாற்றிய தன்கர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் குடியரசு துணைத் தலைவராக பொறுப்பேற்றார். தனது பதவிக்காலத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அளித்த ஆதரவு விலை மதிக்க முடியாது எனவும் தனது ராஜினாமா கடிதத்தில் அவர் கூறியுள்ளார்.
The new Israeli aid system is inhumane, it's dangerous, and it deprives Gazans of human dignity.
உதவி கோரிய காசா பொதுமக்களை Israel மனிதாபிமானமற்ற முறையில் கொஞ்சமைக்காக பிரித்தானியா உள்ளிட்ட இருபத்தேழு நாடுகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன.
It contradicts long-established humanitarian principles.
காசாவில் உள்ள மக்களின் நிலை மிக மோசமாக மாறி வருவதனால் பிரித்தானியா உள்ளிட்ட இருபத்தேழு நாடுகளும் காசாவில் உடனடி போர் நிறுத்தத்தை கொண்டு வருமாறு அழைப்பு விடுத்துள்ளன.
It creates disorder, as Hamas has now with distribution points reduced from four hundred to just four. It forces desperate civilians, children among them, to scramble unsafely for the essentials of life.
இஸ்ரேலின் உதவி விநியோக மாதிரி ஆபத்தானது எனவும் உணவு மற்றும் தண்ணீரை தேடும் மக்களை மனிதாபிமானமற்ற முறையில் கொல்வது உள்ளிட்ட விடயங்களை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் குறித்த கூட்டு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
It's a grotesque spectacle, wreaking a terrible human cost. Almost a thousand civilians have been killed since May, seeking aid.
கடந்த வார இறுதியில் உணவுக்காக காத்திருந்த நூறுக்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டதாகவும் மேலும் பத்தொன்பது பேர் ஊட்டச்சத்து குறைபாட்டின் விளைவாக உயிரிழந்ததாகவும் Gaza சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
It's two and a half months since Prime Minister Netanyahu restarted offensive operations. The I D F has driven Palestinians out of eighty-six percent of Gaza, leaving around two million people trapped in an area scarcely over twenty square miles.
இதனிடையே இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சு குறித்த நாடுகளின் கூட்டு அறிக்கையை நிராகரித்துள்ளதுடன் இது உண்மைக்கு புறம்பானது எனவும் குறிப்பிட்டுள்ளது. போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்துக்கு இணக்கம் தெரிவிப்பதற்கு பதிலாக ஆயுதக்குழு பொய்களை பரப்புவதாகவும் உதவி விநியோகத்தை குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகவும் அமைச்சு குற்றஞ்சாட்டியுள்ளது.
Whatever this Israeli government might claim, repeated displacement of so many civilians is not keeping them safe. In fact, it's quite the reverse.
பங்களாதேஷில் உள்ள பாடசாலை ஒன்றின் மீது அந்நாட்டு விமானப்படைக்கு சொந்தமான விமானம் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை இருபதாக அதிகரித்துள்ளது. குறித்த விபத்தில் நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பாடசாலை வளாகத்துக்கு அருகிலுள்ள பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த விமானம் ஒன்றை தொழில்நுட்ப கோளாறினால் இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. உயிரிழந்தவர்களில் விமானியொருவரும் பதினேழு மாணவர்களும் அடங்குவதாக அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்து இடம்பெற்ற போது பாடசாலையில் சுமார் இரண்டாயிரம் மாணவர்கள் இருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே குறித்த விபத்தினால் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் பலர் ஆபத்தான நிலையில் உள்ளதாகவும் அந்நாட்டு வைத்தியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.